Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்கு எத்தனை ஹெச்பி மோட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பம்ப் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டுக்கு பெரும்பாலும் வந்து அந்த கீழே வந்து சம்ப் இருக்கும். அந்த சம்ப்லேருந்து தண்ணியை மேலே ஏற்றுறதுக்காக நம்ம மோனோ பிளாக் பம்ப் யூஸ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா submersible open well submersible pump வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து மோனோ பிளாக் தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மோனோ பிளாக் பம்பை தான் வந்து நம்ம மோட்டர் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த மோட்டரில் வந்து நமக்கு நிறைய வகைகள் இருக்குது. 1/2 HP இருக்குது, 1 HP இருக்குது, 2 HP வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதோட எஃபிஷியன்சி எல்லாமே வந்து மாறும். ஸோ எதை யூஸ் பண்ணால் நமக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஒரு 1/2 HP motor எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து வெர்டிக்கல் ஹைட் வந்து ஒரு 60லேருந்து 70 அடி வரைக்கும் தண்ணியை வந்து எஃபெக்டிவாக கொண்டு போகும். அதுக்கு மேலே போகிறப்ப அந்த எஃபிஷியன்சி ரொம்ப குறைஞ்சிரும். அதுக்கு மேலே வந்து அதனால் புஷ் பண்ண முடியாது தண்ணியை. அடுத்து இதே 1 HP எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 120 அடி வரைக்குமே வந்து தண்ணியை வந்து கொண்டு போக முடியும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா நம்ம 2 HP motor வந்து போட வேண்டியது வரும். ஸோ அப்போது நம்ம வந்து எஃபிஷியன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹைட்டு அதிகமாக அதிகமாக எஃபிஷியன்சி அதுக்கேற்ற மாதிரி HP வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ அதே வந்து இப்போ சேம் ஒரே இடத்துல ஒரே ஹைட்டில் இருக்குது, 2 HP motor use பண்ணுறோம் அப்படின்னா ஒரே ஹைட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 20 லிட்டரு ஒரு டப்பா வச்சு நப்புறீங்க அப்படின்னா இந்த 1/2 HP motor வந்து ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கும், ஒரு மினிட் வந்து எடுத்துக்கும். 1/2 HPலேருந்து 1 HP போகிறப்போ அப்படியே டபுள் ஆகணும். ஒரு 30 செகண்ட்ஸ்லேயே வந்து என்ன ஆகணும் அப்படின்னா அது வந்து ஃபில் ஆகணும். பட் வந்து 40 செகண்ட்ஸ்லேருந்து 50 செகண்ட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹைட்டு அதிகமாக அதிகமாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம மோட்டரை யூஸ் பண்ணுறதா வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 70 அடி ஹைட் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து 2 ஃப்ளோருக்கு தாண்டி மேலே கொண்டு போகிறோம் அப்படின்னா ஒரு 20 அடி 25 அடி வந்து ஹைட்டு வந்து வச்சுக்கலாம். 25 அடி வந்து வெர்டிக்கல் ஹைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கும். அதாவது ஒரு 10 அடி வந்து ட்ராவல் ஆகுது அப்படின்னா அதை வந்து 1 அடி வெர்டிக்கல் ஹைட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ வந்து ஒரு 20 அடி 30 அடி போகுதுன்னா ஒரு 3 அடி 4 அடி அந்த ரேஞ்சுக்கு எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமமே வந்து ஒரு 30 அடி தான் வந்து நம்ம வெர்டிக்கல் ஹைட் இருக்குது அப்படின்னா அங்கே அரை HP மோட்டரே போதுமானது. ஏன்னா அரை HP motor வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபாயில வந்து முடிஞ்சிடும். இதே வந்து 1 HP motor வாங்கினீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா செலவாகும். அதே மாதிரி அரை HP motor வந்து ஒரு 750 வாட்ஸ் தான் எடுத்துக்கும். அதாவது 0.75 கிலோ வாட்ஸ் தான். அதாவது ஒரு மணி நேரம் ஓடிச்சு அப்படின்னா 0.75 யூனிட் தான், முக்கால் யூனிட் தான் ஆகும். இதே வந்து 1 HP motor எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 1000 to 1200 kilo watts இருக்கும். அதாவது ஒரு மணி நேரம் ஓடிச்சுன்னா ஒரு யூனிட் வரைக்கும் வந்து செலவாகும். அப்போ கரண்ட் செலவும் அதிகமாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓடுற டைம்லேயும் வந்து பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், டிஸ்சார்ஜ் வந்து சேம் லெவலில் வச்சுருக்கிறப்போ டிஸ்சார்ஜ் வந்து ஒரு 10லேருந்து 15 செகண்ட் தான் வந்து கம்மியாகிறத தவிர நமக்கு வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்க போகிறதில்ல. அப்போது நம்ம வந்து தேவையான இடத்துல நம்ம வந்து 1 HP use பண்ணலாம். தேவையில்லாத இடத்துல 1 HP use பண்ணிங்க அப்படின்னா பவரும் காஸ்ட்டும் தான் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ ஒரு அரை HP வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல பிராண்டில் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2500 ரூபா வந்துடும். இதே வந்து அது வந்து அப்படியே டபுள் ஒரு 5000 ரூபாய் 5500 ரூபா வரும். ஸோ லோக்கல் பிராண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு கூட நம்மளால் வந்து இந்த இது மோட்டரை வந்து வாங்க முடியும். ஸோ அப்போது நம்ம வந்து வெர்டிக்கல் ஹைட் எவ்வளோ இருக்குது, ஹரிசானல் ஹைட், ஹரிசானல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே கால்குலேட் பண்ணி இது எல்லாமே சேர்ந்து ஒரு 70 அடிக்குள்ளே தான் வருது, ஒரு 60 அடி 50 அடி தான் வருது அப்படின்னா அரை HP மோட்டரே வந்து போதுமானது. நம்ம ஃப்யூச்சரில் நம்ம வந்து அதிகமாக வந்து போகிறப்போ நம்ம மோட்டரையும் மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு ரீசெண்ட் டேஸில் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து நான் வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஃப்ளோர் கட்டிடுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 1 HP வந்து யூஸ் பண்ணலாம். பட் வந்து இன்னொரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ தான் வந்து நான் இதுக்கு மேலே கட்டுவேன் அப்படிங்கிறப்போ இப்போவே வந்து 1 HP போடணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அரை HP மோட்டரே வந்து போதுமானது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.